குடும்பத்துல வந்து படம் பிடிக்கிறது நின்னாங்கல்ல, அண்ணன் திருமாவளவன் கிட்ட போயிட்டு வெச்ச விபூதி எப்படி அழிச்சார்ல, ஓட்டு கேட்க வருவாங்கல்ல, வருவாங்கல்ல ஓட்டு கேட்க, விபூதியை கையில வச்சுக்கோங்க எல்லாம். விபூதியை கையில வச்சுன்னு ஐயா இருந்தாங்க நாங்களே வச்சுக்கிறோன்னு வச்சு விடுங்க. அப்ப அழிக்கிறாங்கன்னு ஓட்டு போட்டு உங்களுக்கு அமைச்சர் ஆகி, நீ எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆகி நீ ஆட்சி அதிகாரத்துல உக்காந்துட்டு தமிழிலும் நடத்தலான்னு ஒரு தெலுங்க வந்து சொல்றதை நான் கேட்டு உக்காந்து இருக்கிறேன்ல, தமிழிலும் நடத்தலான்னு. அவர் என்ன தமிழரா? அவர் தமிழரா? சேகர் பாபு தமிழரா? தமிழிலும் நடத்தலாம். இவர் யார் சொல்றது தமிழிலும் நடத்தலான்னு? யாரு நீ? யாரு சேகர் பாபு? யாரு? அந்த கட்சிக்காரன் காரி துப்புறாங்க. அந்த விசிக கட்சிக்காரன் தலைமைய காரி துப்புறான். அவனுக்கு பிடிக்க மாட்டுது. அவன் தன்மானமா வாழணும்னு நினைக்கிறான். இந்த தலைவன் நம்மள தன்மானமா வச்சிருப்பான்னு நினைக்கிறான். அசிங்கமா ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு நாலு சீட்டுக்கு போயிட்டு என்ன தப்பு திராவிடம் பண்ணாலும் எல்லாத்துக்கும் கையை கட்டி வேடிக்கை பார்த்துக்கின்னு சும்மா ஒரு ஒரு பேருக்கு ஒரு அறிக்கை விட்டுக்குன்னு அது பிடிக்க மாட்டேது. விசிகாரங்களுக்கு பிடிக்க மாட்டேது. தெருக்கு நாலு பேர் குப்பை தொட்டி எது வீடு எதுன்னு தெரியாம பத்துனுக்குறான். அங்க போய் கூட்டணியில போயிட்டு அவன் கைக்கு பலம் சேர்த்து அவன் அவன் கூட போய் சேர்ந்து அத்தனை பேரும் உங்களை நம்பி இருக்கிற பிள்ளைங்க மொத்த ஓட்டையும் எடுத்துன்னு போய் அங்க போய் அடமானம் வைக்கிறது.
அடுத்ததா அதாவது இந்த கல் சீமான் அவர்கள் வந்து இப்போ பனையேறி கல் இறக்குனதுக்கு பிறகு இதுக்கு முன்னாடி கல்லுக்கு ஆதரவா பேசிட்டு இருந்த பலர் கல்லும் ஒரு மதுதான் அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்கியிருக்காங்க. கல்லும் தடை செய்யப்படக்கூடிய ஒரு பானம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
அதாவது நீங்க சொன்ன இவங்க எல்லாருமே கல்லுக்கு ஆதரவா ஒரு ஒரு காலத்துல நின்னவங்க தான். கல்லுக்கு ஆதரவா ஒரு ஒரு காலத்துல நின்று கல்லுக்கு ஆதரவா thirumavalavan வந்து கல்லுக்கு ஆதரவா பேசுனது இல்லையா? நீங்க பாத்துருக்கீங்களா இல்லையா? கல்லுக்கு அவர் ஆதரவு கொடுத்து அவர் பேசியிருக்கிற அந்த காணொலியை நான் நான் தம்பி இருக்குது, உண்மையிலே இருக்குது அவர் பேசுனது. இன்னைக்கு வந்து அவங்க இருக்கிற இடம் அந்த மாதிரி இடம், அவங்க நிக்கிற இடம் அங்க. இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து சீட்டு வந்து கூடுதலா தொகுதி கேட்க போறேன் தான் சொல்லிக்கிறாரு. அப்போ திமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவர் பேசுவாரா இல்ல திமுகவை எதிர்த்து அவர் பேசுவாரா? அன்னைக்கு இதே வாய் தானே சொல்லிச்சு கல்லுக்கு வந்து, இதே வாய் தானே ஆதரவா பேசுச்சு. இன்னைக்கு அதே வாய் தானே மாத்தி பேசுது. ஏன்னா இருக்கிற இடம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்தா இப்போ தொகுதியை நாங்கள் அதிகமாக கேட்போம் அப்படின்னும் போது அப்போ எல்லாத்தையுமே அங்கே வந்து நம்ம வந்து கையை கட்டி நிற்கிற ஒரு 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 சூழ்நிலைக்கு உண்டாகுறோம். இது எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாருக்கும் பொதுவாக பார்த்துன்னு இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதை விட்டுருங்க தம்பி, தமிழ்நாட்டு மக்களை விடுங்க, விசிகாரனுக்கு தெரியும். அந்த கட்சிக்காரன் காரி துப்புறாங்க. அந்த விசிகா கட்சிக்காரன் தலைமையை காரி துப்புறான். அவனுக்கு பிடிக்க மாட்டுது. அவன் தன்மானமா வாழணும்னு நினைக்கிறான். இந்த தலைவன் நம்மளை தன்மானமா வச்சிருப்பான்னு நினைக்கிறான்.
நம்மள கௌரவமா வாழ வைப்பான்னு நினைக்கிறான். ஆனா இது எதுவுமே தலைமை செய்ய மாட்டுதே. விசிகா தலைமை அது எதையுமே செய்ய மாட்டுதே. அசிங்கமா ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு நாலு சீட்டுக்கு போயிட்டு என்ன தப்பு திராவிடம் பண்ணாலும் எல்லாத்துக்கும் கையை கட்டி வேடிக்கை பார்த்துக்கின்னு சும்மா ஒரு ஒரு பேருக்கு ஒரு அறிக்கை விட்டுக்குன்னு அது பிடிக்க மாட்டுது. விசிகா காரங்களுக்கு பிடிக்க மாட்டுது. தம்பி எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க தம்பி, விசிகா சார் நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு இருக்காங்களா? உங்களுக்கு இருக்காங்கன்னா கேளுங்க, உன் தலைமை செய்யறது கரெக்டு தானா அப்படின்னு கேளுங்க. ஆமா கரெக்டு தான் அப்படின்னா அவனும் அந்த அந்த கூட்டத்துல ஒரு ஆளுன்றது இது இல்லை, அது எனக்கு பிடிக்கல, அவர் செய்யறது வந்து சரியில்லை அப்படின்னா அவன் நம்பாளு. அவன் நம்பாள்னா எப்படி? சூடு சொரணம் இருக்கிறவன், வெக்கமானம் இருக்கிறவன், அவன் வந்து கௌரவமா வாழணும்னு நினைக்கிறவன், அதனால நம்பாளுன்னு சொல்றேன். அது அங்க வந்து அப்படிதான் இருக்கிறாங்க. நீங்க பாருங்க தம்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விசிகா ஓட்டே முதல்ல அவங்களுக்கு உழாது. எல்லாமே அண்ணன் நாம் தமிழர் சீமானை தான் எல்லாருமே வந்து இப்ப வந்து விரும்புறாங்க. எல்லாருமே வந்து அவரை தான் வந்து பாக்குறாங்க. அவர் சொல்றது அவர் சொல்றதுல உள்ள நியாயத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. எந்த பக்கம் எந்த பிரச்சனைனாலும் முதல்ல போய் நின்று நியாயத்தின் பக்கம் நிக்கிறவர் அண்ணன் சீமான். அப்ப அதை பொதுவா பாக்குறாங்களா, ஒரு பொதுமக்கள் பாக்குறான். ஏங்க எந்த கட்சியும் சாராதவங்க, திமுக அதிமுக எந்த கட்சியும் சாராதவன் அவன் பாக்குறான். ஒரு பொதுமக்கள் இந்த வாட்டி யாருக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும் தமிழ்நாடு, போன வாட்டி இவங்க என்ன எத்தனை வந்திருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணிருக்காங்க, இந்த இந்த வாக்குறுதி கொடுத்தாங்க இது செய்யல, சரி இந்த வாட்டி நம்ம மாத்தி போடுவோம், இல்லை இவங்களே இந்த இந்த வாக்குறுதி கொடுத்துருக்காங்க செஞ்சிருக்காங்க, அப்ப அவங்களே வர வைக்கணும். ஒரு பொதுவான மனிதன் அவன் என்னங்க நினைப்பான்? அவன் அவன் என்ன நினைப்பான்? அவன் யாருக்கு ஓட்டு போனா நினைப்பான்? அண்ணனோட பேச்சை கேட்கும் போது அவரோட செயல்பாடை பார்க்கும் போது அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவான். அண்ணன் சீமானோட கையை பூச்சி நிக்கணும் தான் அவன் நினைப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் முதல்வர் ஆகணும்னு நினைப்பான். ஏங்க அஞ்சாவது பொது தேர்தலை வந்து தனிச்சு சந்திக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. வேற எந்த கட்சிங்க தனிச்சு இந்த மாதிரி நின்று நீங்க கேள்விப்படுவீங்க? அஞ்சாவது பொது தேர்தலை தனிச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு போட்டின்னு அண்ணன் சொல்லிருக்காங்கன்னா அதை வந்து மக்கள் வந்து சாதாரணமா ஏத்துக்க மாட்டாங்க. மக்களை வந்து நீங்க இன்னும் இல்ச்சவாயினாவே நினைச்சுன்னு இன்னும் இல்ச்சவாய பைய மக்களே, இன்னும் அந்த ஐநூறு ஆயிரம் குத்தா அவன் ஓட்டு நம்மளுக்கு வந்துடும் நினைச்சுன்னு. அப்படி கிடையாது, மாறிச்சு. அந்த காலம் மாறிச்சு, அந்த காலமும் மாறிச்சு. இதுக்கு இது இந்த இந்த காலம் வந்து அதுக்கான களம் கிடையாது, இது வேற களம், மாறி போய் நிக்குது களம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொதுமக்கள் பொதுவா யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறானோ அவன் ஓட்டெல்லாம் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு தான் வருது. ரெண்டாவது விசிகால இருந்து ஏகப்பட்ட பேர் ஓட்டு பிரிஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கு வருது. இது உண்மை சத்தியம். அங்க தன்மானமா வாழணும்னு நினைக்கிறவன் என்னடா நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம தலைவன் நம்மள எடுத்துன்னு போக மாட்டாரு, நம்ம ஒரு கௌரவமா வாழணும்னு நினைக்கிறேன். ஆனா ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்காக அசிங்கமா கேவலமா திமுக எந்த தப்பு பண்ணாலும் எதையுமே தட்டி கேட்காத ஒரு தலைவனா இருக்கிறாருன்னு அவன் கோவப்படுறான், அவன் கொந்தளிக்கிறான். என் கூட அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, விசிகா நண்பர்கள் அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. சொல்றேன் அடுத்த வாட்டி அண்ணனுக்கு தான் ஓட்டு போட போறேன்ட்டு. அவன் உறுப்பினர் கிடையாது, விசிகால பொறுப்பாளர் கிடையாது. ஆனா அவன் ஓ விசிகா அவன் கட்சிக்காரன், அந்த கட்சிக்காக ஓட்டு போடுறவன், தொடர்ச்சியா அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறவன். அவனுக்கு சொல்றானுங்கல்ல, அவன் தன்மானமா வாழணும்னு நினைக்கிறான்ல. அண்ணன் சீமாவோட நிக்கதான் எங்களுக்கு தன்மானமா இருக்கும் அப்படின்னு அவன் நினைக்கிறான்ல. அந்த இடத்துக்கு கொண்டு வந்தது யாரு? இவங்க தான். அப்ப கல்லுக்கு வந்து நீங்க வந்து பேசுனா அது சரி, எங்க அண்ணன் சீமான் பேசுனா தப்பு, அது போதையாயிடுது. இப்போ ஒயின் ஷாப்ல விற்கிறது வந்து என்னது? அது போதை இல்லை, பழரசம் அது இல்லையா? ஆப்பிள் ஜூஸு, மேங்கோ ஜூஸு, அதை வாங்கி குடிச்சிட்டு உடம்பு நல்லா இருக்கும், அப்படிதானே? குடிச்சிட்டு தெருக்கு நாலு பேர் குப்பை தொட்டி எது வீடு எதுன்னு தெரியாம பத்துனுக்குறான். ஆ அங்கே போய் கூட்டணியில போயிட்டு அவன் கைக்கு பலம் சேர்த்து அவன் அவன் கூட போய் சேர்ந்து அத்தனை பேரும் உங்களை நம்பி இருக்கிற பிள்ளைங்க மொத்த ஓட்டையும் எடுத்துன்னு போய் அங்கே போய் அடமானம் வைக்கிறது. இது ஒரு இது ஒரு இது இது இதை பேசுறதுக்கு அண்ணன் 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 அண்ணனை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுற நம்மளே இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது, இந்த மாதிரிலாம் அண்ணனுங்களே துரோகிகளா மாறும்போது அப்புறம் விமர்சிக்காம என்ன பண்றது? அப்புறம் பேசிதான் ஆகணும். அந்த கட்சிக்காரனே காரி துப்புறான் போது அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? வேற
ஆஹ் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் போராட்டம். ஆனா இங்க நடக்கிறத பார்த்தா சமஸ்கிருதத்துல தான் ஆஹ் குடமுழுக்கு நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனா சேகர்பாபு அவர்கள் வந்து கூறும்போது தமிழிலும் நடத்தப்படும், அதாவது ஏதோ ஒரு இது மாதிரி தமிழிலும் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா கோயில் நிர்வாகம் வந்து அதுக்கு அப்புறம், அதாவது குடமுழுக்கு அப்புறம் நடத்துற பஜனைகள் தான் தமிழ் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? தமிழ்ல குடமுழுக்கு நடத்துறது தேவை அவசியம்.
இப்ப தமிழ்ல கூட முழுக்க நடத்தணும்ட்டு யார் சொன்னது?
நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சி தான் போராடுது. இது வரைக்குமே வந்து வேற யாருமே இதை முன்னெடுக்காத போது எல்லா நல்லதுக்கும் எல்லா விஷயத்துக்கும் இந்த தமிழுக்காகவும் இந்த தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் இங்க வாழ்ற வாயில ஜீவன் உயிர்களுக்காகவும் எல்லாத்துக்குமே முன்னிக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எல்லாத்துக்குமே அதான் இது பண்ணுது. தமிழை குடமுழுக்கு நடத்தணும், இதுதான் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு. இது கண்டிப்பா நடக்கும், நடக்காம மாறாது. நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஆறாம் தேதி அங்க போயிட்டு நாங்க போய் அங்க போய் பத்துருவோம், போய் பீச்சில் போய் பத்துருவோம், பாயை போட்டு பெட்ஷீட்டை கிச்சிட்டு கையில் எத்தனை போய் பத்துருவோம். ஆறாம் தேதி ராத்திரியே பத்துருவோம். ஏழாம் தேதி என்ன நடக்குதுன்றது அண்ணன் சொன்ன மாதிரி மொத்தமா நாம் தமிழர் கட்சியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அண்ணன் ஒரு பிரச்சனையை கையில எத்தாருன்னா அந்த பிரச்சனை சக்சஸ். ஏன்னா அவர் எடுக்கிற பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை. அவர் எடுக்கிற எடுக்கிறது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை எடுக்க மாட்டாரு. நாட்டு மக்களுக்கும் நம்மளுக்கும் முக்கியமான பிரச்சனையை மட்டும்தான் அவர் கையில எடுக்கிறாரு, அதை தான் பேசுறாரு. அப்படின்னும் போது அந்த பட்சத்துல அப்ப இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக மக்களால் பார்க்கப்படுது, மக்களால் போற்றப்படுது, மக்கள் பார்க்கிறான். மக்களுக்கானவன் யாரு அப்படின்னு பார்க்கிறான் மக்கள். தமிழுக்கானவன் யாரு, தமிழை வாழ வைக்கணும் துடிக்கிறவன் யாரு, தமிழை காப்பாற்றணும் துடிக்கிறவன் யாரு அப்படின்னு பார்க்கிறான் மக்கள். அப்ப மக்கள் மொத்தமா ஒண்ணு சேர்ந்து அண்ணன் பக்கம் தான் நிப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களமே வேற. இந்த பதினஞ்சு வருஷம், இந்த பதினஞ்சு வருஷத்துல நவுந்து வந்தது அடுத்த பத்து மாசத்துல நடக்குதா இல்லையான்னு பாருங்க, அப்படியே மாறுதா இல்லையான்னு பாருங்க களம். அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு விஷயத்தை கையில எடுத்தாருன்னா அது வெற்றி.
சொல்லுங்க.
இப்போ இது தமிழ்நாடு, இது தமிழ்நாட்டுல தமிழ்ல குடமுழுக்கு நடத்துறது இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா, அதை தான் சொன்னீங்களே, நீங்க தானே சொன்னீங்க சேகர் பாபு தமிழிலும் நடத்தலான்னு. அவர் என்ன தமிழரா? அவர் தமிழரா? சேகர் பாபு தமிழரா? தமிழிலும் நடத்தலாம். இவர் யார் சொல்றது தமிழிலும் நடத்தலான்னு? யாரு நீ? யாரு சேகர் பாபு? யாரு? தமிழிலும் நடத்தலாம். இங்க தமிழர்கள் நாங்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துன்னு உக்கான்னு உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு உங்களுக்கு அமைச்சர் ஆகி, நீ எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆகி நீ ஆட்சி அதிகாரத்துல உக்காந்துட்டு தமிழிலும் நடத்தலான்னு ஒரு தெலுங்கை வந்து சொல்றதை நான் கேட்டு உக்காந்து இருக்கிறோம்ல. இதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் ஒரு பாடம், ஒரு செருப்படி. இந்த மாதிரி அவன் பேசுறான்ல, இதெல்லாம் வந்து ஒரு செருப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு. இனிமேட்டாவது மக்கள் அதை விழிச்சுக்கிட்டு திருந்திடுவாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து மக்கள் கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. ஒவ்வொரு அமைச்சர் பேச்சு, அந்த திமிரு பேச்சு, அந்த தெனாவட்டு பேச்சு, மக்களை ஏளனமா பேசுறது, ஒரு மாதிரி அப்படி அப்படி அப்படியே தீண்டத்தாகாதமா நடத்துறது, இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் இந்த பத்து மாசத்துல இருக்குது இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கிச்சு இல்ல, தேர்தல் நெருங்கிச்சு இல்ல, இப்படி பேசுற வாயெல்லாம் அன்னைக்கு எப்படி பம்புதுன்னு பாருங்க தம்பி, அன்னைக்கு எப்படி பம்புது பாருங்க. போயிட்டு திருநூறு அழிச்சார்ல அண்ணன், ஒரு குடும்பத்துல வந்து படம் பிடிக்கிறது நின்னாங்கல்ல அண்ணன் திருமாவளவன் கிட்ட போயிட்டு வெச்ச விபூதி எப்படி அழிச்சார்ல, ஓட்டு கேட்க வருவாங்கல்ல, வருவாங்கல்ல ஓட்டு கேட்க, விபூதியை கையில வச்சுக்குவாங்க எல்லாம். விபூதியை கையில வச்சுன்னு ஐயா இருந்தாங்க நாங்களே வச்சுக்கிறோன்னு வச்சு விடுங்க. அப்ப அழிக்கிறாங்களான்னு பாப்போம். ஆஹ் கடவுள் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இதாகி போயிட்டு இருக்குது. ஆஹ் அதே மாதிரிதான் இப்போ தமிழிலும் நடத்தலாம்னு சொல்றாருல, தமிழ்ல தான் நடத்தணும்ன்ற ஒரு கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வரும். களம் மாறுது. அண்ணன் செந்தமிழன் வந்தா இது எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அப்ப மக்கள் பாக்குறான்ல, மக்களுக்கானவன் யாருன்றது தெரியுது இல்ல, தமிழுக்கானவன் யாருன்னு தெரியுது இல்ல. இப்ப தெரியல, ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தன் முகத்தெரியும் கிழியுது இல்ல. மாறும், கண்டிப்பா மாறும்.
இப்ப சமீபத்துல உதயநிதி ஸ்டாலின், அதாவது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சேப்பாக்கம் தொகுதியில ஒரு இடத்துல பார்வையிட போகும்போது அந்த இடத்த வந்து திரைச்சீலை, அதாவது சீலை வச்சு மறைச்சு துணி வச்சு மறைச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு ஆஹ் ஒரு மோசமான ஏரியாவெல்லாம் இருக்கிறத வந்து இந்த சீலை வச்சு மறைச்சிருக்காங்க.
எந்த இடத்துல?
சேப்பாக்கம்
சேப்பாக்கம் தான் அவருடைய அவருடைய தொகுதி. சேப்பாக்கன்றது அவருடைய தொகுதி. இப்போ அவருடைய தொகுதி, அவர் நின்ன தொகுதி. இப்போ அவர் நின்ன தொகுதி அவர் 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 போகும்போது அதை மறைக்க தான் செய்வாங்க. இப்போ மக்களை மக்களை வந்து எப்படின்னா இந்த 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 திராவிட மாடல் வந்து இதுதான். எதெல்லாம் மறைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் திராவிட மாடல். இப்படிதான் மு க ஸ்டாலின் போனார்ல, போகும்போது அங்கே மறைச்சாங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக சுற்றி முட்டி.
ஆ, மதுரை.
அதை தான் அதை தான் அதை அதை இங்கே பண்ணுறாங்க. அவர் அங்கே போகும்போது அங்கே பண்ணாங்க, இவர் இங்கே போகும்போது இங்கே பண்ணுறாங்க. திராவிட மாடல் ஆட்சியில ஒரு தெரு, ஒரு ஊரு, ஒரு ஒரு தொகுதி, எதுவுமே சரி கிடையாது. எல்லாமே சின்ன பின்னமாகி சீர்கெட்டு ரொம்ப அவலமா இருக்குது. திமுக காரனே காரி துப்புற ஆட்சி. இத்தனை வருஷமா திமுக காரன் கூட திமுக காரி துப்பி இருக்க மாட்டான். ஆனா திமுக காரனே திமுகவோட தலைமையை, திமுக இந்த ஆட்சியை காரி துப்புற மாதிரியான ஆட்சி நடக்குது. அதுக்கு இந்த மாதிரி திரைசேலையெல்லாம் போட்டு மூடி மூடி ஒளிச்சு ஒளிச்சு மறைச்சு மறைச்சு ஆட்சியை நடத்த வேண்டியது தான். எத்தனை நாள் நீங்க மறைக்க போறீங்க அதெல்லாம் வச்சு? எல்லாம் பத்து மாசம் தான், இன்னும் பத்து மாசம் தான். மொத்தமா மூட்டை முச்சியை கட்டி தயாரா வைங்க எல்லாரும்.
நன்றி.
நன்றி நன்றி.